நீரை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு 30 ml 40 ml கொடுக்குறதுக்கான பயிற்சி. இந்த மாதிரி தான் நீங்கள் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்தணும். உதாரணத்துக்கு ஆரம்பத்தில் வந்து ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க. எந்திரிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா, இதை பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 50 ml ஊற்றுங்க.
50 ml.
இப்போ பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா காலை முதல் ஒரு 10 மணி வரைக்கும் அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 30 ml அதை 40 ml குடிக்கிறாரு. அதே முன்ன பின்ன இருக்கலாம். வெயில் காலம் மாதிரி கொஞ்சம் சேர்ந்து அடிக்கலாம். சரியா? இதுதான் தொடக்க பயிற்சி. இப்போ அவர் கையில் வச்சுருக்கவர் அதுவும் அப்படித்தான், இதுவும் அப்படித்தான். இந்த பயிற்சி தான் என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் 6லேருந்து 10 மணி வரைக்கும் அரை மணி நேரத்துக்கு வரைக்கும் ஒரு 40 ml ஒரு 50 ml முன்பின் இருக்கலாம். அப்படி தானே குடிச்சிட்டு இருக்கிறீங்க? அப்படி தான் பாரு கையில் வச்சுருக்காரு. இது வந்து ஆரம்ப காலத்தில் எப்பயுமே நீங்கள் ஒரு அரை லிட்டர் ஒரு லிட்டர் பாட்டில் தண்ணியை நீங்கள் வச்சுக்கிறீங்க. இந்த பயிற்சி வர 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 உடம்புல இருக்கிற சதையெல்லாம் கரைஞ்சிருச்சுன்னா, அதாவது சாதாரண உணவினால் கெட்டுப்போன சதை கரைந்து விட்டதுக்கப்புறம் உடம்பே தண்ணியை கேட்காது. உடம்பு எதை கேட்காது?
தண்ணீரை கேட்காது.
தண்ணி. ஏன்னா சுத்தமான உடல் தண்ணீர் தேவையும் குறைந்து விட்டது என்று நான் உணர்கிறேன் என்று வெங்கடேசன் தன் குறிப்பில் காட்டுகிறார். அப்படின்னா அந்த உராய்வை குறைப்பதற்கும் கழிவை வெளியேற்றுவதற்கும் தான் தண்ணீர் பயன்படுகிறது. சக்தி என்பது காற்றுல இருக்க நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றுது. அதுபோக நம் உடம்பு இந்த காமா கதிர்களை எடுத்துக்கொள்கிறது. ஏன்னா நம்ம உடம்பு நானோ பார்ட்டிகள் ஆனது. நம்ம உடம்பே பாராமேக்னட்டாக மாறி அது சோடியத்தையும் மெக்னீசியத்தையும் இரும்பு ஃபெரைட்டையும் பயன்படுத்தி செல்ஃப் அசோசியேஷன், செல்ஃப் டிஸ்அசோசியேஷன் சொல்லுவாங்க. அந்த நீர் தன்னியக்கமாதல்னு சொல்லுவாங்க. அப்போ உடம்பு தனக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறது. உடம்பே மின்சாரத்தில் ஓடிட்டு இருக்குது என்பது புரிஞ்சுக்குங்க. இது அதிகமாக தண்ணி அதிகமாக போச்சுன்னா மூளையில் இருக்கிற ரத்தத்தின் அடர்த்தி குறையிறனால மூளையினுடைய கட்டளை உடம்பெங்கும் போகாது. அந்த எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷனுக்கு வந்து அதிக ரத்தம் போனால் ஆபத்து. அப்போ ரத்தம் வந்து இயற்கையான அடர்த்தியில் இருக்கின்ற பொழுதுதான் மூளையிலிருந்து கட்டளைகள் எல்லா இடத்துக்கும் போகும். இப்போ திடீர்னு ரத்தம் அதிகமாக தண்ணி அதிகமாச்சுன்னா கைகள் லேசாக நடுக்க வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் ஆரம்பத்திலே வந்து அந்த அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா 30 ml 40 ml குடிச்சு பழகுறது. போக போக காற்றிலேயே வாழ்கிற மாதிரி பழகிக்கொள்ளும். இதுதான் சித்தர்கள் செஞ்சுருக்காங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தியானம் பயன்படாது. நீங்கள் வார கணக்கில் மாத கணக்கில் நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு தான் அப்போ வந்து அப்போ அது உண்மையான தியானம். அப்போ வந்து உடலில் எந்த தேவையும் இருக்காது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? நன்றி.